ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் ஒரு அரசர் இருந்தார். அவர்கிட்ட பத்து காட்டு நாய்கள் இருந்தது. அந்த பத்து காட்டு நாய்களையும் அவர் ரொம்ப பராமரித்து வளர்த்துட்டு வந்தார். ஏன்னா அந்த பத்து காட்டு நாய்களும் அவரோட பாதுகாவலர்களாகவே வாழ்ந்தது. அவர்கிட்ட வேலை பார்க்குறவங்க யாராவது ஏதாவது தப்பு பண்ணுனா அந்த காட்டு நாய்களுக்கு அந்த ஊழியர்களை இரையாக்கிடுவார். அப்படி ஒரு சுபாவம் அவருக்கு. ஒரு நாள் அவர்கிட்ட வேலை பார்க்குற ஊழியர்களில் ஒருத்தர் ஒரு கருத்தை வந்து அரசர்கிட்ட சொன்னார். அந்த கருத்து அரசருக்கு பிடிக்கல. ரொம்ப கோபம் வந்துருச்சு அவருக்கு. உடனே அந்த ஊழியரை தூக்கி காட்டு நாய்களுக்கு இரையா போடுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டார். அந்த வேலைக்காரர் அவர்கிட்ட எவ்வளவோ கெஞ்சுறாரு. அந்த அரசர் கொஞ்சம் கூட மனம் இறங்கலை. அரசரே, நான் உங்ககிட்ட பத்து வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுக்கலாமா? தயவு செய்து இதை பண்ணாதீங்க. உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்காக குடும்பம் குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க. அதனால் இந்த தண்டனை எனக்கு மட்டும் கிடையாது, என் குடும்பத்துக்கும் தான். அதனால் தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாரு. உடனே அரசர் சொன்னார், உன்னை நான் விடுதலை பண்ண மாட்டேன். ஏன்னா உன்னை நான் விடுதலை பண்ணேன்னா என்னோட சாம்ராஜ்யத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பயம் போயிடும். அதனால் நான் உன்னை விடுதலை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அந்த வேலைக்காரருக்கு ஒரு சின்ன யோசனை வந்துச்சு. அரசரே, எனக்கு ஒரு பத்து நாள் அவகாசம் கொடுங்க. அந்த பத்து நாளுக்கு அப்புறம் என்னை வந்து அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்கிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அரசர் ஒத்துக்கிட்டார். உடனே வேலைக்காரன் போயிட்டு அந்த காட்டு நாய்களை பராமரிக்கிறவர்கிட்ட போய், அடுத்த பத்து நாளைக்கு இந்த நாய்களுக்கு நான் சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அந்த பாதுகாவலருக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு. இருந்தாலும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அந்த வேலைக்காரன் அன்னையிலேருந்து அந்த நாய்களுக்கு உணவளிக்கிறது, குளிப்பாட்டுறது, இந்த மாதிரி எல்லா சேவைகளையும் செஞ்சிட்டு இருந்தான். அந்த நாய்களுக்கு தேவையான எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்து அதை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டான். பத்து நாள் முடிஞ்சது. அரசர் வந்து அந்த வேலைக்காரனை தண்டிக்கிறதுக்காக அந்த நாய்கள்கிட்ட தூக்கி போட சொல்லி உத்தரவிடுறாரு. அவனை தூக்கி போட்டப்போ அந்த நாய்கள் வந்து அவனை கடிச்சு குதறாமல் அவனோட கால்களை சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சது. இதை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, அரசர் உள்பட. அப்போ அந்த அரசர் கேட்குறாரு, என்னோட நாய்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் அது கடிச்சு குதறதுக்கு பதிலாக அவன் காலை சுற்றி சுற்றி வருது அப்படின்னு ரொம்ப கோபமாக கேட்டார். அப்போ தான் அந்த வேலைக்காரன் அதுக்கு பதில் சொன்னான்.
அரசரே, நான் வெறும் பத்து நாள் மட்டும்தான் இந்த நாய்க்கு சேவை பண்ணேன். அந்த நாய்கள் வந்து என்னோடய சேவையை மறக்கவே இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு பத்து வருஷம் சேவை பண்ணியிருக்கேன். ஆனால் நான் பண்ண ஒரு தவறை கூட உங்களால் மன்னிக்க முடியல, மறக்க முடியல. நான் பண்ண எல்லா சேவையுமே நீங்கள் மறந்துட்டு என்னை தண்டிக்கிறதுக்காக ஒரு உத்தரவு போட்டீங்க அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அந்த அரசருக்கு தான் பண்ண தவறோட வீரியம் தெரிஞ்சது. உடனே அந்த வேலைக்காரனை விடுதலை பண்ணி உத்தரவிட்டார். நம்மளில் எத்தனையோ பேர் இந்த அரசரோட மனப்பான்மையில் நடந்துக்கிறோம். நாம் செய்கிற சில விஷயங்களே மற்றவங்க செய்யும்போது அது நம்ம பார்வைக்கு தவறாக தெரியுது. ஒருத்தர் பண்ண தவறுக்காக அவங்க பண்ண எல்லா நல்ல விஷயத்தையுமே மறக்கிறதுக்கு நம்ம தயாராகிடுறோம். தவறு செய்கிறதும் குறைகளோட வாழ்கிறதும் மனிதனோட சுபாவம்தான். நம்ம ஒரு தவறு பண்ணும்போது அதை மற்றவங்க மன்னிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மற்றவங்க தவறு பண்ணும்போது நம்மளும் மன்னிக்க கற்றுக்கணும். மறதிங்கிறது சில நேரம் மருந்தாகவே பயன்படும் நமக்கு. ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற குறைகளை பற்றி இன்னொருத்தவங்க கிட்ட குறை பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணம் நமக்குள்ள விதையாக விழணும். மறப்போம், மன்னிப்போம். நன்றி.